ஹலோ விவர்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள் வந்து எப்படி படிக்கலாம், அதோட ஆர்டர் வைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Tnpsc வந்துட்டு இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கல்ல, ஸோ அதை அனலைஸ் பண்ணி ஸோ எப்படி வந்துட்டு கொஷின் கேட்கலாம் அப்படி இப்படி தான் கேட்குறாங்க, அதை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ படிக்கணுங்கிறவங்க இந்த மாதிரி படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Tnpsc பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 கொஷின்ஸ் வந்துட்டு திருக்குறள்லேருந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்சில் வந்துட்டு திருக்குறளில் மட்டுமே வந்துட்டு ஒரு 5 கொஷின்ஸ் இப்போ லாஸ்ட் டைம் கேட்டிருக்காங்க. இன்னும் அதிகமாகவும் வந்துட்டு ஜிஎஸ்சில் வந்து கேட்பாங்க எப்போவுமே. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 12லேருந்து 15 கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக வந்துட்டு மினிமம் 12லேருந்து மேக்ஸிமம் 15 கொஷின் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் இதோட ஆர்டர் வைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதோட அதிகாரம் படிச்சுக்கணும், அந்த குறள், அந்த குறளுக்கான அதிகாரம். ஓகேவா? ஸோ அந்த குறளும் அதோட அதிகாரமும் வச்சு படிச்சுக்கோங்க. குறள் படிக்கும்போதே இந்த இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னா இந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து க்ளூ வச்சு ஈஸியாக படிக்க முடியும், அதனால் படிச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குறள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த குறளுக்கான பொருளை வந்துட்டு நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ படித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பொருள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த பொருளுக்கு எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த பொருளில் வந்து எந்த கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை எடுத்து நம்ம படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சொற்பொருள், இலக்கண குறிப்பு, பிரித்தெழுதுக, இது எல்லாமே வந்துட்டு அதில் இருக்குது, அதையும் நம்ம படித்து வச்சுக்கணும். லாஸ்ட் இப்போ எக்ஸாமில் வந்துட்டு நம்மளுக்கு கொஷின் கேட்டாங்க. ஸோ எப்படிலாம் வந்துட்டு கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி திருக்குறளில் வந்துட்டு மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ஒழுங்குபடுத்தி நம்ம எழுதணும். ஸோ இது வந்துட்டு எப்போவுமே தமிழில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் இருக்கிற அந்த அதிகாரத்தை சிலபஸில் இருக்க அதிகாரத்தை மட்டும் படித்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அசர்ஷன் அண்ட் ரீசனில் குறளோட பொருள் வந்துட்டு ரெண்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றுதன் குத்தொக்க சீர்திருத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அந்த குறளில் வந்துட்டு எப்படி அசர்ஷன் அண்ட் ரீசனில் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா தன்னுடைய காலம் வர வரைக்கும் வந்துட்டு கொக்கு வந்துட்டு தனக்கு தேவையான மீன் வர வரைக்கும் அது வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன். அது மாதிரி நமக்கான காலம் வர வரைக்கும் நம்மளும் காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசனாக இருக்கும். ஓகேவா? ஸோ அது மாதிரி அசர்ஷன் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்து இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா, பொருந்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பொருள் கொடுத்து கொஷின். ஓகேவா? காலம் வரும் வரை காத்திருப்பது வந்துட்டு எதை பற்றின அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி பொருள்லேருந்து கொஷின் கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உயிரை விட மேலாக மதித்து போற்றுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ உயிரை விட எதை மேலாக மதித்து போற்ற வேண்டும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எது அப்படின்னா ஒழுக்கம். ஸோ இந்த மாதிரி பொருள்லேருந்து கொஷின்ஸ் வந்துட்டு 3 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இது கேட்டிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இதை இப்போ இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சொற்பொருள். ஸோ சொற்பொருள் வந்து ஒன்றே ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாத்துலேயுமே படிச்சுக்க, திருக்குறளை படித்து பொருளை படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு தானாகவே தெரிஞ்சிடும், ஓகே இதுக்கான பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புக்கில் இருந்தது தான் கேட்டிருக்காங்க தமிழில். குறள் உணர்த்தும் பழமொழி. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு புக்கிலெல்லாம் கொடுக்கல, நம்மளாக தான் வந்துட்டு இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஒரு குறள் இருக்குது அப்படின்னா அதோட பொருள் தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா அது உணர்த்துகிற பழமொழி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு அவுட் ஆஃப் புக் தான், ஃபிஃப்த் ஒன். ஓகேவா? ஸோ நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் தான் தேடி படிச்சாகணும். ஸோ அதிகாரம் குறள், ஒரு திருக்குறள் கொடுத்து அந்த திருக்குறள் வந்து எந்த அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்பாங்க. அதுக்கடுத்து வந்து திருக்குறள் அதிகார எண். ஸோ திருக்குறள் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குல்ல, அதில் வந்துட்டு இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ அது அதோட எண்கள் அந்த அந்த இதெல்லாம் படித்து வச்சுக்கணும். ஸோ இயல்லாம் படிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி திருக்குறள் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் அது வந்துட்டு ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கரண்ட் ஈவெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஓகேவா. ஸோ இப்போ திருக்குறளை பற்றி யாராவது புக் எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஆத்தரு. ஸோ இதுக்கு முன்னாடி எழுதியிருந்தாலும் அதையும் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அவங்க இப்போ கேட்டாங்கல்ல போர்ட்ரைட், அந்த புகைப்படத்தை வரைந்தது யார், முத முதல்ல யார் வந்து அது மாதிரி வரைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே நிறைய கேட்குறாங்க. ஸோ இந்த கரண்ட் ஈவெண்ட்ஸ் இல்லாமல் நம்மளால் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து திருக்குறள், அதோட பொருள், அதிகாரம், அப்புறம் வந்துட்டு என்ன அப்படிங்கிறத படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்துட்டு 12க்கு 10 புக்கிலேருந்து நம்மளால் மார்க் வாங்கிட முடியும். ஸோ புக்கை தாண்டி வேறு எங்கேயுமே திருக்குறளை பொறுத்த வரைக்கும் கேட்கல, எக்ஸப்ட் இந்த குறள் உணர்த்தும் பழமொழி. ஸோ இது வந்துட்டு எங்கே அப்படின்னா நம்ம வெளியில தான் படித்தாகணும். வெளியிலனா வெளியில் போய் படிக்க முடியாது. ஸோ திருக்குறளோட பொருளை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் மேற்கொண்டு இதை ஈஸியாக படிக்க முடியும். ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா திருக்குறளையுமே நம்ம அதுக்காக படித்து தான் ஆகணும், சிலபஸில் இருக்கிறது இல்லாதது எல்லாமே. ஸோ இந்த திருக்குறளை எப்படி நீங்கள் ஆர்டர் வைஸாக படிக்கணும் அப்படின்னா ஒரு திருக்குறள் எடுத்து வச்சுக்கோங்க புக்கில். இப்போ 10th புக்கில் ஃபஸ்ட்டு வந்து ஒழுக்கமுடைமை இருக்குது அப்படின்னா அந்த திருக்குறளை எடுத்து வச்சுக்கோங்க, அந்த குறளை படிங்க, அந்த குறள்லாம் ஃபஸ்ட்டு நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த அதிகாரத்துக்கு இந்த குறள். ஸோ குறளில் வந்து ஃபஸ்ட்டு க்ளூ கொடுத்துக்கோங்க ஓகேவா. ஸோ ஒழுக்கம்னு வருது, எல்லாத்துலேயுமே ஒழுக்கம்ங்கிற ஒரு வேர்டு வரும். ஸோ இந்த மாதிரி வருது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது ஒழுக்கமுடைமை அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு படித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு குறள் படிச்சுட்டு அந்த குறளோட பொருள் படிச்சுக்கோங்க. சொற்பொருளையும் சேர்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் குறளும் பொருளும் படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இலக்கண குறிப்பு, பிரித்தெழுதுகள்லாம் அதுலேயே இருக்கும். ஸோ அதெல்லாம் சும்மா பார்த்து வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நிறைய படிச்சிருக்கோம், அதனால் பெரிய விஷயம் இல்லை, நல்லா பண்ணிடலாம். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நல்லா இந்த ஒரு விஷயத்தை வந்து நல்லா பண்ணணும். என்ன அப்படின்னா ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர் யார் வந்துட்டு அடையக்கூடாத பழியை அடைவர் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் நீங்களாவே எடுத்துக்கிட்டு, ஸோ யார் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்மளாவே வந்து கொஷின் க்ரியேட் பண்ணி ஆன்சர் பண்ணணும். நான் வந்துட்டு இந்த ஆர்டரில் தான் படிக்க போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ நான் படிக்கிறது இல்லாமல் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ன படிக்கிறேனோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்குறது, அந்த டெஸ்ட் எல்லாமே சேர்த்து நான் டெய்லி வந்துட்டு ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு ஒரு டெஸ்ட் வந்துட்டு வைக்கிறேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக 10க்கு மேற்பட்ட கொஷின்ஸ் தான் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் திருக்குறளை வந்துட்டு நல்லா படிச்சுக்கோங்க. முன்னாடிலாம் வந்து திருக்குறள் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் குறள், பொருள், சொற்பொருள் வெறும், ஏன்னா முன்னாடிலாம் என்ன பண்ணாங்கன்னா சொற்பொருள் மட்டும்தான் திருக்குறள்லேருந்து அதிகமாக கேட்டாங்க. இந்த மாதிரி திருக்குறளோட பொருள்லேருந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அவங்க கேட்குற அளவுக்கு நம்மளும் வந்துட்டு ஹார்ட்னஸ் கொடுத்து படித்தா தான் நம்மளால் மார்க் வாங்க முடியும். ஸோ பார்த்துக்கோங்க. Thank you.